ஹாய் வியூவர்ஸ், ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்தோட ஒரு சர்ச்சுக்கு போகிறாப்புல. சர்ச்சுக்கு போய்கிட்டு இருக்கும்போது பிரேயர்லாம் நடந்துட்டு இருக்குது. பிரேயர் நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் அந்த மனிதனோட மொபைல் சவுண்ட் ஆகிறதுனால எல்லாருடைய கவனமும் இந்த பையன் மேலே விழுகுது. இந்த பையன் வந்துட்டு டக்குன்னு தன்னுடைய மொபைலை எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரேயர் முடிச்சிடறான். ப்ரேயர் முடித்து வெளியில் வரும்பொழுது அவருடைய மனைவி கேட்குறாங்க, உனக்கு அறிவில்லை, ஒரு இடத்துக்கு வரும்பொழுது மொபைலை எப்படி இது பண்ணலாமா அப்படின்னு சொல்கிறா. அப்புறம் மனைவி, அம்மா, அக்கா, தம்பி, தங்கச்சி, அங்கே வந்தவங்க அத்தனை பேரும் இந்த பையனை வந்துட்டு இது மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கடுமையான சொற்களால் கடுமையான வார்த்தைகளால் வந்துட்டு பேசுகிறாங்க. பேசும்போது அந்த அவனுக்கு வந்துட்டு ரொம்ப எரிட்டேட் ஆகிட்டு ரொம்ப, அதாவது என்ன எப்படின்னா ரொம்ப வேதனைப்பட்டு, சரி இனி நம்ம சர்ச்சுக்கே போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். அதே காலத்தில் மனசுக்கு கேட்காம ஒரு நாள் அவன் வந்து ஒரு மது பிரியர், அதனால ஒரு மது கடைக்கு மது இடத்துக்கு போகிறான். பாருக்கு போயிட்டு பாரில் போகும்பொழுது யதார்த்தமாக கால் இது பண்ணும் பொழுது அந்த கால் தட்டி ஒரு அஞ்சாறு பாட்டில் கீழே ஊற்றி உடஞ்சி போயிடுது. உடஞ்சி போன உடனே இவனுக்கு அந்த பயம் வந்துடுது. சர்ச்சில் இந்த மாதிரி எதுவும் சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு தன்னை வந்துட்டு ஆவேசப்படுத்தி தன்னை வந்துட்டு காதல் பண்ணும்போது ரொம்ப ஒரு எமோஷனல் ஆனவுடனே அங்கே உள்ள அவங்க சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கூல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து சூப்பர்வைசர் வர்றாரு, பரவாயில்ல சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்னு. அதுக்கப்புறம் அந்த வெயிட்டர் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி இது பண்ணிட்டு திரும்பவும் வந்துட்டு அங்கேருந்த மேனேஜர் வந்து சொல்கிறாரு, பரவாயில்ல நீங்கள் ஏன் இவ்வளோ எக்ஸிட் ஆகுறீங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ எமோஷன் ஆகுறீங்க, வந்துட்டு நீங்கள் வந்து அதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கட்டி பிடிச்சி அவரை வந்துட்டு சமாதானப்படுத்துறாரு. அப்போ அவர் கம்பேர் பண்ணுறாரு, அங்கே ஒரு மொபைலுக்கான எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருந்துச்சு, இங்கே கா தன்னால் தான் வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சிருந்து இவ்வளோ பேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தினமும் மது பாருக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. இதுல வந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு மனிதனை எந்த இடத்தில் எங்கே எப்படி செய்கிறாங்களோ அங்கே வந்து மனிதனுக்கு விருப்பம் இருக்காது. எங்கே ஒரு இடத்துல ஒருத்தவங்க அரவணைக்கிறாங்களோ அங்கே தான் அந்த இடத்துக்கு மனசு நோய் மனது மனது வந்து போக ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதான் இந்த கதையோட ஸ்டோரி. இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களை யாரெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக உங்களை வெறுக்கிறாங்களோ அவங்கள்ட்ட நீங்கள் என்றைக்குமே இணைய மாட்டீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கிடுவீங்க. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு புது விதமான ஒரு அன்பு கிடச்சிச்சின்னு வச்சுங்களேன், அந்த அன்பை நோக்கி தான் நீங்கள் நகருவீங்க. ஆனால் ரெண்டுமே அன்பு தான், ஆனால் கிடைக்கிற விதங்கள் தான் வெவ்வேறு. ஓகேங்களா? அன்பு ஒன்று தான், ஆனால் கிடைக்கிற விதங்கள் வெவ்வேறு. அன்புங்கிறது அன்பாக கிடைக்கணும், அன்புங்கிறது அராஜகத்தோடு கிடைக்கக்கூடாது, ஆணவத்தோட கிடைக்கக்கூடாது, அடாவடித்தனத்தோட கிடைக்கக்கூடாது. அன்புங்கிறது அழகாக கிடைச்சாதான் அந்த அன்பு அழகாகவே வளரும். இதுதான் நான் சொல்ல வந்த விஷயங்கள். கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள்.